நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
யார் யார் என்னென்ன தெய்வ வழிபாடு குறித்து சொல்றாங்களோ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு நிறைய விரதம் இருப்பாங்க, நிறைய கோவிலுக்கு போவாங்க. ஆனா வந்து நான் இத்தனை தெய்வத்தை கும்பிட்டுமே நான் வேண்டினது நடக்கலையே, என்னை மட்டும் அந்த தெய்வம் அப்படி சோதிக்குதே அப்படின்னு புலம்ப செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம் மேம்?
இப்ப நீங்க சொன்னீங்கன்றதுக்காக ஒரு தெய்வத்தை போய் வேண்டுறாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுல யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தெய்வத்தை போய் வேண்டுறாங்க. அது எந்த தெய்வத்தை வணங்கினாலும் இப்ப நான் வேணும்னா எனக்கு அடுத்த நாளே நான் நல்லா இருக்கணும், இப்ப இன்னைக்கு நான் வேணும்னா மறுநாளே பணக்காரன் ஆகணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் எல்லாருமே நினைச்சிட்டு வேண்டதுனால அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து அந்த ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறாம போகுது. அவங்களுடைய கர்மாக்கள்லாம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சே, நான் உன்னை கும்பிட்டேன் நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, உன்னை கும்பிட்டும் எனக்கு நல்லது நடக்கல, அந்த மாதிரி அந்த கடவுள் மேல வந்து கோவத்தை காட்ட ஆரம்பிக்கிறோம்.
அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுற அந்த பலன் நம்மளுக்கு முழுசா கிடைக்காது. ஆனா மாத்தி நம்ம கும்பிடுற அந்த கோவத்துல அந்த தெய்வம் நமக்கு ஏதாவது தண்டனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா மேம்?
தண்டனை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நான் தண்டனை வந்து நம்ம தான் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம வந்து அவங்க மேல கோவத்தை காட்டுறோம்.
சில பேர் பாத்தீங்கன்னா ராகவேந்திர சாமியெல்லாம் இஷ்ட தெய்வமா தொடர்ந்து வழிபட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க தெய்வம் கிடையாது, அவங்களும் தெய்வத்தோட அடியார்களா இருந்து வந்தவங்க தான். அந்த மாதிரி பண்ணலாமா மேம் நம்ம?
அந்த மாதிரி வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு அவங்கள கும்பிட்டுட்டு பண்ணா தப்பு கிடையாது. பட் குலதெய்வத்தை விட்டுட்டு இவங்க தான் தெய்வம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய தெய்வ வழிபாடுகள் பண்ணுவாங்க. எப்படின்னா யார் யார் என்னென்ன தெய்வ வழிபாடு குறித்து சொல்றாங்களோ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு நிறைய விரதம் இருப்பாங்க, நிறைய கோவிலுக்கு போவாங்க. ஆனா வந்து நான் இத்தனை தெய்வத்தை கும்பிட்டுமே நான் வேண்டினது நடக்கலையே, என்னை மட்டும் அந்த தெய்வம் அப்படி சோதிக்குதே அப்படின்னு புலம்ப செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம் மேம்?
நல்ல ஒரு கேள்வி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எதனால அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயம் தான் இது. அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு முழு மனதா அவங்க வந்து வேண்டதில்லை. இப்ப நீங்க சொன்னீங்கன்றதுக்காக ஒரு தெய்வத்தை போய் வேண்டுறாங்க, அப்புறம் பக்கத்து வீட்டுல யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தெய்வத்தை போய் வேண்டுறாங்க. அது எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முழு மனசா அதுல முழு பங்களிப்பு வச்சு அவங்க யாரும் வந்து அந்த வேண்டுதலை வேண்டதில்லை. ஏதோ நம்மளும் வந்து வேண்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 48 நாள் ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது 45வது நாளே அதனுடைய விஷயம் நடக்கலையேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு விரக்தி வருது அவங்களுக்கு. இப்போ தெய்வம் வந்து இப்போ சிவபெருமான்னா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கும்பிட ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்ல வந்து அவர் நமக்கு ஓரளவு வந்து கஷ்டத்தை கொடுப்பாரு. ஏன்னா அந்த கஷ்டத்தை நம்ம தாங்குறோமா இல்ல நம்மளுடைய கர்மாக்கள் இருக்கு, அந்த கர்மாக்களை வந்து விலகணும்னா நமக்கு அந்த கஷ்டத்துங்கெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு வந்து இன்னும் இப்ப நான் வேணா எனக்கு அடுத்த நாளே நான் நல்லா இருக்கணும், இப்ப இன்னைக்கு நான் வேணா மறுநாளே பணக்காரன் ஆகணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் எல்லாருமே நினைச்சிட்டு வேண்டதுனால அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து அந்த ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறாம போகுது. அவங்களுடைய கர்மாக்கள்லாம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய அடிக்கிறாங்கன்னா அந்த அம்மா தான் அடிச்சாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தை என்ன பண்ணுது, அம்மாவை போய் கட்டி பிடிச்சிட்டு தான் அழுவும், அடிச்சது அம்மான்னு தெரிஞ்சாலும். அதே மாதிரிதான் தெய்வம் தான் நம்மளுக்கு. இப்போ ஒரு முருகரை கும்பிடுறாங்க, இப்போ அந்த மாதிரி சிவபெருமானை கும்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ முருகர் வந்து ஏதோ வந்து நம்மளுடைய கர்மாக்களுக்கு வந்து ஏதோ ஒரு தண்டனை, நம்ம பண்ண தப்புக்கு தான் தண்டனை கிடைக்குது. கர்மானா என்ன, நம்மளுடைய செயல் தான், செஞ்ச தப்புக்கான தண்டனை கிடைக்குது. கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், அதை நம்ம முழு மனசா ஏத்துக்கணும். சரி ஓகே, எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கிட்டு நம்ம ஒரு விஷயங்கள் வந்து நம்ம ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை வந்து நம்ம முழு மனசா ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டோம்னாவே பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நமக்கு இன்னும் வந்து அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்றோம், ஏத்துக்கிறது இல்ல. ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சே, நான் உன்னை கும்பிட்டேன் நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, உன்னை கும்பிட்டும் எனக்கு நல்லது நடக்கல, அந்த மாதிரி அந்த கடவுள் மேல வந்து கோவத்தை காட்ட ஆரம்பிக்கிறோம். கோவத்தை காட்டாம, அப்பா நீ தான் எனக்கு கஷ்டம் கொடுக்குற, நான் வாங்கிக்கிறேன், எவ்வளவு கொடுக்குறியோ நான் வாங்கிக்கிறேன், இதுக்கப்புறம் நீ என்னை நல்ல வழிப்படுத்துவ, இன்னும் என்னை நல்ல மேல நிலைமைக்கு கொண்டு வருவேன்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு முழு மனசா நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து அர்ப்பணிப்பு. கடவுள் கேட்கறது அர்ப்பணிப்பு தான். நம்ம முழு மனசா நம்மளுடைய அர்ப்பணிப்பு கொடுத்துட்டு எனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீ தான் பொறுப்புன்னு நம்ம அர்ப்பணிச்சுட்டு எது நடந்தாலும் ஏத்துக்கிறோம் பாருங்க. அந்த மனசு வரும்போது கடவுள் நம்மளை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுருவாரு. நம்ம அதை பண்றது இல்லை. நம்ம வந்து ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம இப்ப இந்த கடவுளை கும்பிட்டேன், இப்ப 10 நாள் கும்பிட்டேன் எனக்கு நல்லது நடக்கலையே, இந்த கோயில் போனா நல்லது நடக்கும்னாங்க, போயிட்டு வந்தேன் 3 நாள் ஆகுது, ஒரு நாள் கூட நல்லது நடக்கலையே அப்படின்னு புலம்ப தான் ஆரம்பிக்கிறோமே தவிர, நான் போயிட்டு வந்திருக்கேன் அவங்களுக்கு தெரியும், அந்த தெய்வம் பார்த்துக்கும், என்னைக்கு எனக்கு நல்லது நடக்குமோ நடத்துட்டுமே, நான் அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறேன்னு அந்த பொறுமையை கையாண்டு அந்த தெய்வத்து மேல முழு நம்பிக்கை வச்சு ஒரு கடவுளை நம்ம வேண்டணும்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். இவங்க சொன்னாங்கன்னு மாத்தி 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 நம்ம கடவுளை வேண்டிட்டு இருந்தோம்னா எந்த தெய்வம் தான் நமக்கு வந்து காப்பாத்தும்? இப்போ ஒரு முருகரை கும்பிட்றோம், சிவபெருமானை கும்பிட்றோம், பெருமாளை கும்பிட்றோம், எல்லாரையுமே கும்பிட்டு நம்ம ஒரு கஷ்டம்னு அழுகும் போது 3 பேர்கிட்டயும் அழுதுருந்தா எந்த தெய்வம் தான் வந்து நிற்கும்? யாராவது ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுங்க, அந்த தெய்வத்து மேல முழு நம்பிக்கை வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும்.
இப்போ நீங்க சொல்லும்போது சொல்றீங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சொல்றாங்க அப்படின்ட்டு எல்லாருடைய பேச்சையுமே கேட்டு நம்ம தெய்வத்தை மாத்தக்கூடாது அப்படின்னு. ஆனா ஒருத்தவங்க வந்து ஒரு தெய்வத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னாலே வந்து அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த தெய்வத்தை நம்ம கும்பிடணும்னு தெய்வம் விருப்பப்பட்டு யார் மூலியமாவோ அந்த தகவலை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னு சில கருத்துக்கள் சொல்லப்படுது மேம்.
ஆமா, கண்டிப்பா அந்த தெய்வம் வந்து கும்பிடணும். நம்ம அதாவது இப்ப பெருமாள் கோயிலுக்கெல்லாம் சொல்லுவாங்க, திருப்பதிக்கு போகணும்னா பெருமாள் கூப்பிட்டாதான் போக முடியும். ஸோ அந்த மாதிரிதான் எல்லா தெய்வத்தையும் வந்து அவங்க வணங்கணும், இவங்களை பிடிச்சிருக்குன்னாதான் அந்த தெய்வத்தை நம்ம வணங்க முடியும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு கடவுளை வச்சுக்கோங்க, அதாவது உங்களுக்குன்னு ஒரு கடவுள் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு தெய்வம் உங்ககிட்ட வருது, உங்களை கும்பிடணும்னு நினைச்சாங்கன்னா அந்த தெய்வத்தையும் முழு மனசா கும்பிடுங்க.
ஏனோ தானோன்னு கும்பிட்டுட்டு அந்த தெய்வத்து மேல குறை சொல்ல வேண்டாம்னு தான் நான் சொல்றேன்.
இப்போ நம்ம அந்த மாதிரி மாத்தி மாத்தி கும்பிடும் பொழுது அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுற அந்த பலன் நம்மளுக்கு முழுசா கிடைக்காது. ஆனா மாத்தி நம்ம கும்பிடுற அந்த கோவத்துல அந்த தெய்வம் நமக்கு ஏதாவது தண்டனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா மேம்?
தண்டனை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நான் தண்டனை வந்து நம்ம தான் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம வந்து அவங்க மேல கோவத்தை காட்டுறோம், தெய்வத்தை வந்து திட்ட ஆரம்பிக்கிறோம். நம்ம உங்களை வேண்டுறோம், எங்களுக்கு நல்லது நடக்கல, இன்னொரு தெய்வத்தை வேண்டணும், அதுவும் நல்லது நடக்கல, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு தெய்வம் கூட என்னை காப்பாத்தாதா அப்படின்னு வந்து தெய்வத்து மேலதான் பழிய போடுறோமே தவிர்த்து, சரி நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்கு தானே இந்த ஒரு விஷயம் நடக்குது, நம்ம ஏன் முழு அர்ப்பணிப்பு தெய்வத்துக்கிட்டே விட்டுடணும்? அதாவது நம்ம சரணாகதி ஆயிடணும். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு விழுந்துட்டோம்னாவே போதும், நம்ம குழந்தைய நம்ம பாத்துக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும். உலகத்துல நம்ம பிறக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணாதான் நம்ம வந்து பிறக்க முடியும். அப்படிதான் நம்ம வந்து பிறப்பை எடுத்துட்டோம், மனுஷனா பிறப்பை எடுத்தோம். ஸோ அவங்களுக்கு நம்மளை வழி நடத்துறதுக்கான அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியும், நம்மளை வழி நடத்துவாங்க.
இப்போ நிறைய ஜோதிடர்கள் பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு வழிமுறையை சொல்றாங்க. அதை கேட்டு நிறைய பேரும் போய் இது பண்றாங்க. ஆனா அதுல எத்தனை பேர் வந்து முழுசா 100% வந்து ஒரு உண்மையான குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து அதுல ஏமாத்தி வேற மாதிரியான விஷயங்களை சொல்றதும் இருக்கு. அவங்களோட பேச்சை நம்பி ஒரு தெய்வத்தை குலதெய்வம்னு சில பேர் தெரியாதவங்க கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்களுடைய தப்பா இருக்காது, கும்பிடுற அந்த பக்தர்களோட தப்பா இருக்காது, ஜோதிடர்களோட தப்பா இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை இவங்க உண்மை இதுதான் நம்ம குலதெய்வம் நம்பி கும்பிடும் போது அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா அதுல அவங்க தப்பு எதுவுமே இல்லைல்ல.
பலன் கிடைக்கிறது வந்து பாதி தான் கிடைக்கும். மீதி என்னன்னா வந்து அந்த தெய்வமே உணர்த்தோம்னா அவங்க குலதெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு உணர்த்த ஆரம்பிக்கும். அதாவது ஒண்ணு கனவுல வந்து சொல்லும், இல்ல அவங்க ரிலேஷன் மூலயமா உணர்த்த வைக்கும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கும் போதே தடங்கள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் கொடுத்து, ஏன் நம்ம இவங்க தான் குலதெய்வம்னு சொல்லி சொன்னாங்க, நம்ம அங்க போனா ஒரு ஃபீல் வரலையே. இப்போ ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போனா கண்டிப்பா ஒரு ஃபீல் வரும், நம்மளே அறியாம நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு வரும், அது ஏன் இங்க வரல அப்படின்னு நம்மளே வந்து யோசிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை அந்த தெய்வம் நமக்கு உணர்த்தி கொடுக்கும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உண்மையான கடவுள் எது, கடவுளோட சீடர்களா வாழ்த்தவங்க யாருன்னு அப்படின்னு தெரியாம சாமி கும்பிடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சாமியெல்லாம் இஷ்ட தெய்வமா தொடர்ந்து வழிபட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க தெய்வம் கிடையாது, அவங்களும் தெய்வத்தோட அடியார்களா இருந்து வந்தவங்க தான். அந்த மாதிரி பண்ணலாமா மேம் நம்ம?
அந்த மாதிரி வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு அவங்கள கும்பிட்டுட்டு பண்ணா தப்பு கிடையாது. பட் குலதெய்வத்தை விட்டுட்டு இவங்க தான் தெய்வம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கும். மாத்தி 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 ஏதாவது சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி என்னதான் வேண்டுதல் அவங்க அந்த தெய்வத்தை பற்றி வேணும்னாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் குலதெய்வத்துடைய குறைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி தெய்வத்தை மாத்தி மாத்தி கும்பிடுறதுனாலயோ இல்ல குலதெய்வத்தை விட்டுட்டு இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதுனாலயோ தெய்வங்களுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக்குறாங்க நிறைய பேர். அந்த கோபத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான பரிகாரங்கள் என்ன இருக்கு மேம்?
பரிகாரம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும். அந்த குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா படையல் போடணும். மெயின் பார்த்தீங்கன்னா எப்பவுமே குலதெய்வம் கோயில் போனால் கம்பல்சரி பொங்கல் வச்சே ஆகணும். அது வந்து ஒரு முறையாவே அந்த காலத்துல இருந்து பண்ணிட்டு வர்றது. ஏன்னா சாப்பாடு தெய்வத்துக்கு கொடுக்குற மாதிரி, பசியில இருப்பாங்க, நம்ம படையல் போடும் போது தான் அந்த சாப்பாடு அவங்க சாப்பிட்டு அந்த பசியாறுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு படையல் போட்டுட்டு திருப்தியா ஒரு புடவை வாங்கி சாத்திட்டு வந்தோம்னா அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி மற்ற தெய்வங்களை விட்டு விட்டு வணங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு வந்து அந்த எந்த தெய்வத்தை நீங்க விட்டீங்களோ அந்த தெய்வத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் வந்து சூற விட்டுட்டு வந்துடணும். நான் பண்ண தப்பு தான், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், உங்களை நான் திரும்பவும் கும்பிட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு தெய்வத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நிந்திக்கிறத தவிர்க்கணும். அதாவது அவங்க மேல வந்து கோவத்தை சொல்றது, திட்டுறது. ஒரு விஷயம் நடக்கலைன்னா நான் உன்னை கும்பிட்டேனே, நீ ஏன் எனக்கு பண்ண மாட்டேன்ற, நேத்து உனக்கு பூ வாங்கி கொடுத்தனே, நான் இன்னைக்கு ஏன் நீ எனக்கு பால் வாங்கி ஊத்துனேனே, நேத்து அபிஷேகம் பண்ணனே, இந்த மாதிரி தெய்வத்தை வந்து திட்டாம இருந்தாவே போதும், தெய்வத்துடைய அனுகிரகம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
மனுஷங்களோட புத்தியே அதுதானே. ஒரு விஷயம் நடக்கலைன்னா ஒரு கடவுளா இருந்தாலும் சொல்லி காட்டுறது தானே. Okay ma'am.
ஆமா, ஆனா அது சொல்லாம நம்ம வந்து அவங்கள முழு மனசா நம்ம அர்ப்பணிக்கணும். அதான் சொல்றேனே, ஒரு குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட இப்ப இருக்கிற மக்களுக்கு இல்ல. அந்த குழந்தை வந்து அடிச்சா கூட அம்மாதான்னு சொல்லிட்டு ஓடுதுல, அந்த மாதிரி கஷ்டம் கொடுத்தா கூட தெய்வம் நீதாம்மா நீதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுசா நம்ம போய் இறங்கணும்னாவே போதும், தெய்வம் நம்மளை பாத்துக்க ஆரம்பிச்சிடும்.
இஷ்ட தெய்வமா இருந்தாலும் குல தெய்வமா இருந்தாலும் அதை வழிபடக்கூடிய முறைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆனா நிறைய பேரால அது எல்லா வழிமுறைகளும் சரியான விதத்துல செய்ய முடியல. சரியான விதத்துல அவங்க செய்ய முடியலனாலும் இதை மட்டும் கரெக்டா செய்யுங்க அப்படின்னு, இந்த வழிபாடு மட்டும் கரெக்டா பண்ணுங்க அப்படின்னா முக்கியமான வழிபாடு என்ன பண்ணலாம் மேம்?
முக்கியமான வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா அதை பொங்கல் வைக்கிறது. அது வந்து கம்பல்சரி ஒரு தெய்வத்துக்கு போகணும்னா கம்பல்சரி அது பொங்கல் வச்சே ஆகணும். 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும். இப்போ கோயில்ல போய் நம்ம ஏதாவது சப்போஸ் அங்க போய் நான் வைக்க முடியலன்னா கூட வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு கூட 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும். அன்னதானம் வந்து ஏதோ உங்களால முடிஞ்சது என்னவோ கொடுங்க. அதாவது ஒரு வாட்டர் பாட்டிலா இருக்கலாம், மோர் பேக்கெட்டா இருக்கலாம், இல்ல ஜூஸ் பாட்டிலா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ அவங்கவுங்களால சக்திக்கு முடிஞ்சதை வந்து அன்னதானம் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அன்னதானம் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு எல்லா விதத்துலயும் நன்மைகள் வரும். அதாவது தானத்திலே சிறந்தது அன்னதானம். அதாவது நம்ம எவ்வளவு பணம் நம்ம யார் கொடுத்தாலும் நம்ம வேணாம்னு சொல்ல மாட்டோம். ஆனா சாப்பாடுன்னு மட்டும் தான் போதும், வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு போவோம். ஸோ அது மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. எந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணாலும் தெய்வம் வந்து அவங்க ரூபத்துல வந்து அது சாப்பிட ஆரம்பிக்கும். நமக்கும் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
தெய்வ வழிபாடு குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.